ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்னைக்கு நம்ம முத்தழகு சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். இங்கே முத்தழகும் எப்படியாவது இந்த பக்கம் பேச்சி அம்மாவுக்கு நல்லபடியாக சமைச்சு கொடுத்து அவங்களை இம்ப்ரெஸ் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுமே சமைக்கிறதுக்காக சமையல் கட்டுக்க போகிறாங்க. அங்கே போயிட்டு பேச்சி அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம சமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன சமைக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ கரெக்டாக அங்கே சொர்ணமே வந்துடவே சொர்ணத்துக்கிட்டேயுமே இந்த மாதிரி பேச்சுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லுங்க, அவங்களுக்கு பிடிச்சதை நான் சமைக்கிறேன், அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டவொடனே சொர்ணமும் இருந்துகிட்டு இங்கே முத்தழகை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு, உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ உனக்கு என்ன தோணுதோ அதை கண்டிப்பாக உன்னோட சமையல் பேச்சுக்கு பிடிக்கும், அதனால எதை பத்தியும் யோசிக்காத, உனக்கு பிடிச்ச விஷயத்தை செய், கண்டிப்பா எல்லாமே நல்லதா வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொர்ணமே அங்கிருந்து சொல்லிட்டு அங்க பக்கத்துல நின்றுட்டு இருக்க பூமியுமே டேரக்டா கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிடுறாங்க. சொல்லப்போனா முத்தழகு எப்படி தனியா சமைக்கிறாங்க, அது மட்டும் இல்லாம பேச்சுக்கு பிடிச்ச விஷயத்தை சமைக்கிறாங்களா அப்படிங்கிறத செக் பண்றதுக்காக தான் சொர்ணம் வந்து பூமியோட கையை பிடிச்சி இழுத்துட்டு வெளியில போயிருவாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் கரெக்டா எப்பவும் போல இந்த பக்கம் முத்தழக பழி வாங்குறதுக்காக பாண்டியம்மா வராங்க. அவங்க எப்பவுமே இந்த பக்கம் வந்து முத்தழகு என்னை மதிக்க மாட்டா, அதனால கண்டிப்பா அவளை இந்த வீட்டுல வச்சு ஒரு வேலைக்காரியா நடத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமா இந்த பக்கம் வந்து முத்தழக பாக்குறாங்க. அப்ப முத்தழகுமே ரொம்ப குழப்பத்தோட பேச்சி அம்மாக்கு என்ன சமைக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே இந்த பக்கம் வந்து பாண்டியம்மாவும் இருந்துகிட்டு, உனக்கு என்ன பிரச்சனை, எதுக்காக சும்மா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ, இல்ல இந்த மாதிரி வந்து பேச்சி அம்மாக்கு பிடிச்சதை சமைக்கணும், அவங்களுக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்ப இந்த பக்கம் வந்து அதை பார்த்துட்டு இருக்க பாண்டியம்மையுமே வந்துகிட்டு கண்டிப்பா இதுதான் நல்ல சமயம், இந்த சமயத்துல முத்தழகுக்கும் பேச்சுக்கும் ஏதாவது ஒரு விஷயத்துல சண்டை ஏற்படுத்திட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா பேச்சையே முத்தழக வெளியில அனுப்பிச்சிருவாங்க, அதனால இதை நம்ம பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக உனக்கு என்ன பேச்சுக்கு பிடிச்சது தானே தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள், அவங்களுக்கு ஒத்துக்காத விஷயங்களை பத்தி எல்லாமே இந்த பக்கம் முத்தழகு கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப முத்தழகுமே இருந்துகிட்டு சரிம்மா ரொம்ப நன்றி, நான் சமைக்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பேச்சுக்காக ரொம்ப ஆசை ஆசையா சமைக்கிறாங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் பாண்டியம்மாவுமே கண்டிப்பா இந்த சாப்பாடு நீ சமைச்சு கொண்டு போய் கொடு, கொடுத்ததுக்கு அப்புறம் பாரு இன்னையோட இந்த வீட்டை விட்டு வெளியில போயிருவேன், அதை விட முக்கியமா இந்த விஷயத்த நானே செய்யணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே தன்னோட மனசுல முத்தழகு மேல இருக்க கோபத்தெல்லாம் வெளியில காட்டிட்டு அங்கிருந்து வேக வேகமா கிளம்பிடுறாங்க. இவங்க முத்தழகுமே பாண்டியம்மாவோட சூழ்ச்சி தெரியாம அவங்களுமே இந்த பக்கம் பேச்சுக்கு பிடிச்ச விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்க ரெஜினாவும் அஞ்சலியும் சேர்ந்துக்கிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது ரெஜினாக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி தெரிய வருது. உடனே அந்த டாக்டருமே இருந்துட்டு உங்க அம்மா நல்லாதாம்மா இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு என்னமோ நீங்க தான் அதிகமாக பதட்டப்படுறீங்க, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு வேணா செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அஞ்சலியும் செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்ப ரெஜினாவுமே பயங்கரமா சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்து அஞ்சலிக்கு ரொம்பவே ஷை ஆயிடுது. அதனால அவங்களுமே டைரக்டா வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்ப ரெஜினாவுமே வீட்டுக்கு வந்துட்டு, இங்க பாரு அஞ்சலி, எனக்கு ஒன்றும் ஆகாது, சொல்லப்போனா நான் நல்லா தான் இருக்கேன், அந்த சாமியார் சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நீ தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காத. அது மட்டும் இல்லாம அந்த சாமியார் சொன்ன அடுத்த நாளே நீ கிளம்பி வந்திருக்க, சொல்லப்போனா உன்னை ஏதோ பிளான் பண்ணி அந்த வீட்டை விட்டு வெளியில அமிச்ச மாதிரி இருக்கு, எனக்கு என்னமோ டவுட்டா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அப்பயுமே அஞ்சலி இருந்துகிட்டு, அம்மா அந்த மாதிரி சாமியாரை தப்பா பேசாதம்மா, அவர் சொன்ன எல்லா விஷயம் நடந்திருக்கு, அது மட்டும் இல்லாம முத்தழகு தான் எல்லா விஷயத்தையும் மறந்துட்டாங்கல்ல, இதுக்கு மேலதான் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஆனா அதே நேரத்துல ரெஜினாவும் இருந்துகிட்டு, இங்க பாரு அஞ்சலி, இன்னுமே முட்டாள்தனமா பேசிட்டு இருக்காத, அந்த முத்தழகு கண்டிப்பா உங்க வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி உங்க கூடலாம் அவங்க கூடலாம் பழக ஆரம்பிச்சாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு ஞாபகங்கள்லாம் வர வாய்ப்பு இருக்கு. அம்னீஷியா பத்தி உனக்கு என்ன தெரியும், நான் ஒரு லாயர், எனக்கு எல்லா விஷயம் தெரியும், ஆனா நீ எனக்கு என்னமோ உங்க வீட்டுல ஏதோ தப்பு நடந்துட்டு இருக்குன்னு மட்டும் என் மனசுல பட்டுக்கிட்டே இருக்கு. அப்படி உனக்கு டவுட்டா இருந்துச்சு அப்படின்னா நமக்கு சாதகமான ஆள் யாராவது அந்த வீட்டுல இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கால் பண்ணி அங்க என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை விசாரி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இது கேட்டோடனே இந்த பக்கம் அஞ்சலியுமே இருந்துட்டு சரி நம்ம பாண்டி அம்மா கால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மொபைல் எடுத்து பாண்டி அம்மாவுக்குமே கால் பண்றாங்க. ஆனா அதே நேரத்துல இந்த பக்கம் பாண்டி அம்மாவுமே வந்துட்டு இந்த மாதிரி முத்தழகுக்கு பண்ண விஷயத்தெல்லாம் பார்த்த வீரமுத்துமே இருந்துகிட்டு இங்க பாண்டி அம்மாவை கூப்பிட்டு பேச்சு தான் ஆல்ரெடி சொல்லியிருக்கால, சம்மந்தம் இல்லாம முத்தழகு விஷயத்துல தலையிடாத, உனக்கு தான் அது பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இந்த பக்கம் பாண்டி அம்மாவும் இருந்துகிட்டு இவ எப்படி இந்த வீட்டுல இருக்கும்போதே நான் அராஜகம் பண்ணிட்டு இருந்தா, அதனால அவளை நான் கொஞ்சம் பழி வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாண்டி அம்மாவுமே என்னென்னமோ விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருக்க வீரமுத்துக்குமே அதுக்கு என்னமோ சரியா படல. இன்னொரு பக்கம் எப்பவும் போல முத்தழகு சமையல்லாம் சமைச்சு இந்த பக்கம் பேச்சுக்கு பரிமாறிட்டு இருக்காங்க. அப்ப பாண்டியம்மாவும் தூரத்துல நின்று இந்த மாதிரி கண்டிப்பா பேச்சு திட்ட போறாங்க, அந்த சாப்பாடு தட்டை தூக்கி அடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா எங்க பேச்சியுமே ஒவ்வொரு சாப்பாடுமே ரசிச்சு ரசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே இந்த பக்கம் பாண்டியம்மாக்கு பயங்கர டவுட் ஆயிடுது. அவங்களும் டேரக்டா பேச்சு சாப்பிட்டுட்டு இருக்க பிளேட்டை பார்த்தோன்னே தான் தெரியுது அவங்க சமைச்சு வச்சிருக்க எல்லாமே பேச்சுக்கு பிடிச்சதா இருக்கு. இதை பார்த்தோன்னே பயங்கரமா கோவப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம முத்தழக கையை பிடிச்சி டேரக்டா கிச்சனுக்கு இழுத்துட்டு போயிட்டு இந்த மாதிரி உனக்கு என்னாச்சு முத்தழகு, நான் உனக்கு என்ன சமைக்க சொன்னேன், நீ என்ன சமைச்சிருக்க, பேச்சு அம்மாக்கு பிடிச்சதை நான் உன்னை சமைக்க சொன்னேன், நீ வேற ஏதோ சமைச்சு வச்சிருக்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டவொன்னு முத்தழகுமே இருந்துக்கிட்டு இல்ல நான் நீங்க சொன்னதான் சமைக்கலாம் நான் தயாரா இருந்தேன், ஆனா இந்த பக்கம் சொர்ணம் தான் சொன்னாங்க, உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை செய், கண்டிப்பா அதை பேச்சு விரும்பி சாப்பிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, எனக்கு இந்த விஷயம் ரொம்ப பிடிக்கும், அதனாலதான் இந்த சாப்பாடெல்லாம் உங்களுக்கு சமைச்சு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பக்கம் பாண்டியம்மா இருந்துகிட்டு அப்ப இது எல்லாமே சொர்ணத்தோட வேலை தானா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோவப்பட்டுட்டு அங்கிருந்து வேகமா கிளம்பிடுறாங்க. அதே நேரம் அங்க நடந்த கான்வர்சேஷன் எல்லாத்தையுமே இங்க பூமியுமே கேட்டுறாரு. கேட்டுட்டு இந்த பக்கம் முத்தழகுக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி, இங்க பாரு முத்தழகு, நீ கவலைப்படாத, அவங்க எப்பவுமே அப்படிதான் பண்ணிட்டு இருப்பாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை பண்றதா அவங்க வேலையே, அதனால நீங்க அவங்கள கண்டுக்காத, அவங்க ஏதாவது சொன்னாலும் அவங்க சம்மந்தப்பட்ட விஷயம் எதா இருந்தாலும் என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே நேரம் இன்னொரு பக்கம் இங்க பாண்டியம்மா காலுக்குமே ஒரு கால் வந்துகிட்டு இருக்கு. அவங்க யதார்த்தமா அந்த மொபைலை பார்க்கும்போது தான் தெரியுது, சொல்லப்போனா அந்த லைன்ல அஞ்சலி இருக்காங்க. அப்ப கரெக்டா பாண்டியம்மா நம்ம வாயால தான் இந்த விஷயத்த சொல்லக்கூடாது, சொல்லப்போனா இங்க நடக்கிற விஷயத்த அவளுக்கு நம்ம வந்து ரெக்கார்டிங்கா காட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அந்த காலையுமே அட்டன் பண்ணி விட்டுறாங்க. அந்த நேரம் முத்தழகுமே உள்ள இருந்து இந்த மாதிரி வந்து பேச்சுக்கு பிடிச்ச விஷயத்தெல்லாம் எடுத்துட்டு வந்து பரிமாறிட்டு இருக்காங்க. அப்ப இந்த மாதிரி பேச்சும் இருந்துகிட்டு பரவாயில்ல முத்தழகு, ரொம்ப நாள் கழிச்சு உன் கையில சாப்பிட்ட மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பரவாயில்ல உன்னோட சாப்பாடே ஒரு தனி டேஸ்ட் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இந்த பக்கம் வந்து முத்தழகுமே ரொம்ப நாள் கழிச்சு சாப்பிட்டாங்களா அப்படின்னு சொல்லி யோசிக்கிற நேரத்துல இங்க பூமியுமே இருந்துகிட்டு அம்மா வந்து உன் சாப்பாடு நல்லா இருக்குங்கிறதா அப்படி சொல்றாங்க, நீ எதுவும் நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மறுபடியுமே முத்தழகை கொஞ்சம் கன்வெர்ட் பண்ணிடுறாங்க. அதே நேரத்துல முத்தழகுமே பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அப்ப பேச்சையும் இருந்துகிட்டு கண்டிப்பா இந்த சாப்பாடு செஞ்ச உனக்கு நான் ஒரு பரிசு தரணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப முத்தழகு இருந்துட்டு நீங்க இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொன்னதே எனக்கு ஒரு பெரிய பரிசு, இதை விட ஒரு பெரிய பரிசு எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி முத்தழகும் பேச்சையும் திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க பேசிட்டு இருக்க விஷயத்த எல்லாத்தையுமே இங்க போன்ல இருந்து அஞ்சலியுமே கேட்டுட்டு பயங்கரமா கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. என்னை இந்த மாதிரி பிளான் பண்ணி இந்த வீட்டை விட்டு அமிச்சிட்டு இவங்க எல்லாருமே இங்க வீட்டுல சந்தோஷமா இருக்காங்களா, அப்ப முத்தழகு மறுபடியும் அந்த வீட்டுக்கு வந்துட்டாளா, இதுக்கு மேல அவளை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோட அவங்களுமே இந்த பக்கம் ரெஜினா கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட ரெஜினாவே வந்து நான் சொன்னேன்ல கண்டிப்பா முத்தழகு உன் வீட்டுக்கு கொண்டு வந்திருப்பாங்க, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அங்க வேற ஏதோ ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு, நீ அவசரப்பட்டு அங்க நடக்கிற விஷயத்த போய் கெடுத்துறாத, எல்லாமே நமக்கு சாதகமா வர்றது கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ரெஜினா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அந்த பக்கம் அஞ்சலியுமே பயங்கர கண்மூடித்தனமான கோபத்தோட மீனாட்சி கூட்டிட்டு அங்கிருந்து வேகமா கிளம்புறாங்க. சொல்லப்போனா இங்க பேச்சோட வீட்டு வாசலுக்கே வந்துடுறாங்க. வந்துட்டு இந்த பக்கம் முத்தழகு கரெக்டா எப்பவும் போல அங்க வீடை கூட்டிட்டு இருக்காங்க. அதே நேரம் பேச்சியுமே இங்க சோபால உட்காந்து அவங்களுமே கேஷுவலா இங்க சொரந்துக்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இது கரெக்டா முத்தழக வீட்டுக்குள்ள பார்த்த உடனே இந்த பக்கம் அஞ்சலி பயங்கரமா கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க.
முத்தழகை பார்த்து பயங்கரமா கத்திக்கிட்டு, உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும் முத்தழகு, என் வீட்டுக்கு நீ திரும்பி வந்துட்ட, சொல்லப்போனா என்னோட வாழ்க்கையை பறிக்கிறதே உனக்கு வேலையா போச்சா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி இந்த பக்கம் முத்தழகை பயங்கரமா கடுப்பேத்திட்டு இருக்காங்க. ஆனா அதே நேரம் முத்தழகுமே இருந்துகிட்டு, எதுக்காக இந்த பொண்ணு பேர் அஞ்சலை தானே, இவன் ஏன் நம்மள்ட்ட இவ்வளவு கோவமா பேசிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்க முத்தழகுமே ஒண்ணுமே புரியாம நின்றுட்டு இருக்காங்க. அதே நேரம் இந்த பக்கம் பூமி இருந்துகிட்டு, முதல்ல வாய் மூடு அஞ்சலி, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசாத, முதல்ல உனக்கு என்ன வேணும், முதல்ல வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அஞ்சலி கிட்ட ரொம்ப கோவமா நடந்துக்கிறாங்க. அதே நேரம் அஞ்சலியுமே இந்த பக்கம் பூமியை பார்த்துட்டு, பூமி நீ கூட என்னை ஏமாத்திட்டல, கடைசியில் நான் உன்னை நம்பி எல்லாமே கெட்டு போனதான் மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பூமியை பார்த்து திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரம் இங்க முத்தழகுக்கு ஒண்ணுமே புரியல. அப்ப பேச்சையுமே இருந்துகிட்டு, இங்க பாரு தேவையில்லாம பேசிட்டு இருக்காத, நான் சொல்றத முதல்ல கேட்டுட்டு பேசு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அதே நேரம் இந்த பக்கம் வந்து அஞ்சலி இருந்துகிட்டு அவங்க பேசுறது எதையுமே காதுல வாங்காம, ஏன் முத்தழகு நீங்க தான் உங்க வாழ்க்கையை விட்டுட்டு போயிட்டீங்க, என் வாழ்க்கையை கெடுத்து பூமி என்கிட்ட இருந்து பிரிக்கிறதா உங்களோட எண்ணமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபத்தோட இந்த பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே இந்த பக்கம் வந்து பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு பேச்சையுமே வந்து அஞ்சலியோட கண்ணத்துல பலார்னு ஒரு அறையை வச்சு அவங்கள டேரக்டா இந்த வீட்டை விட்டு வெளியிலுமே இழுத்துட்டு போறாங்க. சொல்லப்போனா இழுத்துட்டு போயிட்டு இந்த பக்கம் அஞ்சலி கிட்ட, இங்க பாரு அஞ்சலி, இங்க என்ன விஷயம் நடந்துட்டு இருக்குன்னு தெரியாம நீ பேசிட்டு இருக்காத, முத்தழகுக்கு ஞாபகத்தை கொண்டுறது மட்டும் தான் எங்களோட எண்ணம், தேவையில்லாம இந்த மாதிரி ஏதாவது குறுக்க பேசி வேற ஏதாவது பிரச்சனையாச்சுன்னு வச்சுக்க, நீ இனிமேல் இந்த வீட்டுல இருக்க முடியாத அளவுக்கு நான் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அஞ்சலியுமே பயங்கரமா மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. சொல்லப்போனா இப்பதான் அஞ்சலிக்கே வந்து ஒரு நிமிஷம் தெரிய வருது, நம்ம ஓவரா பேசிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இந்த பக்கம் முத்தழகு அவங்களா விருப்பப்பட்டு இந்த வீட்டுக்குள்ள வரல, அவங்க இந்த மாதிரி தன்னோட ஞாபகத்தை திருப்புறதுக்காக இங்க பேச்சு பூமியெல்லாம் சேர்ந்துதான் அவங்கள வீட்டுக்கு வர வச்சிருக்காங்க அப்படிங்கிறதையுமே புரிஞ்சுக்கிறாங்க. அதே நேரத்துல பக்கத்துல இருக்கிற பாண்டியம்மாவும் இங்க அஞ்சலியை பார்த்து வந்துடுறாங்க. அப்ப இந்த பக்கம் பேச்சு இருந்துகிட்டு அவர்கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் முதல்ல சொல்லு, இதுக்கு மேல வீட்டுக்குள்ள வந்தானா கரெக்டா பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்லு அப்படின்றாங்க. உடனே பாண்டியம்மாவுமே அஞ்சலியை அங்கிருந்து கூட்டிட்டு போயிட்டு அவங்க கிட்ட நடந்த விஷயம் எல்லாத்தையுமே ஒண்ணு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இந்த பக்கம் முத்தழகு தான் பயங்கரமா இடிஞ்சு போயிட்டாங்க. சொல்லப்போனா அவங்க பூமியை லவ் பண்ற விஷயத்த மனசுல நினைச்சிட்டு, ஒருவேளை இந்த அஞ்சலான்ற பொண்ணு பூமியை லவ் பண்ணிட்டு இருக்கோ, நாம தான் அந்த விஷயத்தை கெடுத்துட்டோம் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ண தப்பா நினைச்சு பயங்கரமா வருத்தப்பட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பக்கம் வந்து அழவே ஆரம்பிச்சிடுறாங்க. அதை பார்த்த பூமியுமே இருந்துகிட்டு, இங்க பாருங்க முத்தழகு, நீங்க தேவையில்லாம ஃபீல் பண்ணாதீங்க, அவ ஏதோ பைத்தியம் மாதிரி பேசிட்டு போறான், அவ பேசுறதெல்லாம் நீங்க கணக்குல எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் முத்தழகை சமாதானப்படுத்துறாங்க. ஆனா அதே நேரம் முத்தழகு இருந்துகிட்டு, இதனாலதான் இந்த பொண்ணு ஏற்கனவே என்கிட்ட எல்லா விஷயத்தை பத்தி விசாரிச்சிருக்கா, அப்ப கூட உங்களை பார்த்து தெரியுமான்னு கேட்டப்ப கூட நான் தெரியும்னு சொன்னேன், சொல்லப்போனா அந்த பொண்ணு பேசுனது எல்லாமே உங்களுக்காகத்தான், நான் தான் தேவையில்லாம இந்த வீட்டுக்குள்ள வந்து கெடுத்துட்டேன், அது மட்டும் இல்லாம நீங்களும் இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லாம இருந்துட்டீங்க பாத்தீங்களா, நீங்க ஏமாத்திட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே முத்தழகு வருத்தப்பட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரம் அங்க வந்து ஸ்வேதாவுமே இருந்துகிட்டு, இங்க வாங்க முத்தழகு, நான் முதல்ல உங்ககிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டா முத்தழகை தனியா கூட்டிட்டு போயிட்டு பூமியுமே கூட்டிட்டு போயிட்டு நடந்த விஷயத்த எல்லாமே பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்க பாருங்க, உங்களை பூமி மாமாலாம் ஏமாத்துறது கிடையாது, சொல்லப்போனா அந்த பொண்ணு தான் பூமியை லவ் பண்ணிட்டு இருக்காங்க, ஆனா பூமிக்கு கண்டிப்பா அவங்களுக்கு விருப்பமே கிடையாது அந்த மேல, ஆனா உங்க மேலதான் விருப்பப்பட்டிருக்காங்க, அந்த விஷயத்தை ப்ரூவ் பண்றதுக்காக தான் நீங்க இப்ப இந்த வீட்டுக்குள்ளேயுமே வந்திருக்கீங்க. ஆனா அந்த அஞ்சலன்றவ எப்படியாவது பூமி அடையணுங்கிறதுக்காக என்னென்னலாமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஆனா பூமிக்கு சுத்தமா அவங்களை பிடிக்காது, அதனால தயவு செஞ்சு பூமி மாமாவை தப்பா நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஸ்வேதாவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இதை கேட்டோன்னே இந்த பக்கம் வந்து கொஞ்சமா இங்க நிம்மதி அடைகிறாங்க. சொல்லப்போனா பூமிக்கு அந்த பொண்ணு பிடிக்கல, ஆனா அந்த பொண்ணு மட்டும் பூமியை லவ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிறாங்க. உடனே பூமியுமே இருந்துகிட்டு, இங்க பாரு முத்தழகு, என் வாழ்க்கையில என்னோட மனைவினா அது நீ மட்டும்தான், வேற யாரையும் என்னால யோசிச்சு பார்க்க முடியாது. அந்த விஷயத்த நான் கண்டிப்பா ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். நீ கண்டிப்பா உனக்கு நான் துரோகம் பண்ணுவேன்னு மட்டும் நினைக்காத, என் கடைசி வரைக்கும் நீ என் கூட இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முத்தழகுக்குமே வாக்கு கொடுக்குறாங்க. சொல்லப்போனா அப்பதான் முத்தழகுக்குமே கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் இந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்ட அஞ்சலிக்கு ஒரு பக்கம் கோபம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் கண்டிப்பா முத்தழகு கூட நம்ம போட்டி போடுறதுக்கு ஒரு சரியான சமயம் வந்திருக்கு. இதை நம்ம பயன்படுத்தி மறுபடியுமே இந்த முத்தழகுக்கு எல்லா ஞாபகத்தையும் ஞாபகப்படுத்துற மாதிரி பழைய ஞாபகங்கள் எல்லாத்தையும் அழிக்க வைக்கிறது தான் நம்மளோட பிளானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ஒரு முடிவுக்கு வராங்க. சொல்லப்போனா இங்க பேச்சு பூமி போட்ட பிளான் பலிக்குமா, இல்லை இங்க அஞ்சலி வந்து முத்தழகுக்கு எதிராக போட்ட பிளான் பலிக்குமா அப்படிங்கிறத இனி வரப்போற எபிசோட கண்டிப்பா பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, I see you. இன்னொரு வேறலான வீடியோல மீட் பண்ணலாம்.